This channel do not promote gambling, betting and any illegal activities. This video is only for entertainment. This video is only for Kerala state, not for other state people.
Hi friends, welcome to my channel. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம 18/5/24, சாரி 18/5/24 Karunya 654வது ட்ராவோட கெஸ்ஸிங் தான் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 17 17/5/24. ஸோ ரிசல்ட்டு பார்த்தோன்னா ஸோ 775. ஸோ ஒரு அன்எக்ஸ்பெக்டடான நம்பர், எக்ஸ்பெக்ட் பண்ணாத நம்பர் வந்து வந்திருக்கு. ஸோ அது எந்த மாதிரி வின்னிங்ஸ் வந்திருக்குங்கிறத ஃபஸ்ட்டு பார்க்கலாம். அதுக்கப்புறமேட்டு நம்ம 18/5/24 Karunya 654வது ட்ராவோட கெஸ்ஸிங் வந்து பார்ப்போம். ஸோ அதுக்கு முன்னாடி ஒரு சூப்பரான ஒரு பெஸ்ட் ஆப் ஃபஸ்ட்டு வந்து பார்த்துட்டு வந்துடலாம். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா நம்ம கேரளா டியர் வந்து நம்ம டேரெக்டாக புக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ 3 டிஜிட்டு, 2 டிஜிட்டு, ஏபிபிசிஎஸ்சி எல்லாமே வந்து புக்கிங் போட்டுக்கலாம். ஸோ டிக்கெட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மியாக இருக்கும், வின்னிங் அமௌண்ட் வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அதான் நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். டிஸ்கிரிப்ஷனில் வந்து லிங்க் கொடுத்துருக்கேன். ஜஸ்ட் நீங்கள் அந்த லிங்கை கிளிக் பண்ணிங்கன்னா போதும், உங்களை டேரெக்டாக நீங்கள் ஆப் டவுன்லோட் பண்ணி செக் பண்ணி பாருங்கள். நம்ம ரீசார்ஜ் பண்ணுறது எல்லாமே நம்ம டேரெக்டாக ஃபோன்பே, பேடிஎம், கூகுள் பே அந்த மாதிரி ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். ஸோ விட்ராவல் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸியாக நீங்கள் வந்து பேங்க் அக்கௌண்ட்டில் நம்ம எப்போதும் போல் விட்ராவல் பண்ணிக்கலாம். ஸோ செக் பண்ணி பாருங்கள். ஸோ பாருங்கள்.
இப்போ நம்ம பார்க்குற ஆப் பார்த்தீங்கன்னா வந்து ஆப் நேம் வந்து Singam lottery. ஸோ சூப்பரான ஒரு 3 டிஜிட்டு 4 டிஜிட்டு எல்லாமே விளையாடுற மாதிரி ஒரு ஆப் தான் இது. ஸோ நம்ம வந்து லாட்ரி கேம்ஸ்லேருந்து எல்லா கேமுமே இதில் வந்து ப்ளே பண்ணலாம். ஸோ நம்ம யூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா டியர் லாட்ரி, Kerala lottery வந்து ஸோ நம்ம இதிலே வந்து புக் பண்ணிக்கலாம். ஸோ எப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 டிஜிட்டு, 2 டிஜிட்டு, அப்புறம் சிங்கிள் டிஜிட்டு. ஸோ ரேட்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மியாக இருக்கும். ஸோ பார்த்தீங்கன்னா 2 டிஜிட் 3 டிஜிட்லாம் உங்களுக்கு வந்து 3 டிஜிட்லாம் வந்து 15,000 ரூபா தராங்க. ஸோ ஒரு சூப்பரான ஒரு ஆப் தான் இப்போ நம்ம வந்து பார்க்குறோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நிறையா இது இல்லாமல் நிறைய கேம்ஸ் இருக்குது, கேரளாவும் இருக்குது. ஸோ டைம் வந்து க்ளோஸ் ஆனதுனால நம்ம பார்க்க முடியல. ஸோ அதையும் வந்து உங்களுக்கு காட்டுறேன் ஒரு நாள். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா 4 டிஜிட்ஸும் இருக்குது. ஸோ இது வந்து ஃபுல் டிஜிட் லாட்ரி. ஸோ நம்ம எப்போதும் போல் டிக்கெட் வந்து இதில் ஆன்லைன்லேயே வாங்கிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் இந்த கேம் மட்டும் இல்லாமல் இதில் பார்த்தீங்கன்னா டைஸ் கேமு, அப்புறம் கலர்ஸ்னு அந்த கேமு, 3 டிஜிட் ஃபுல்லாக எல்லாமே, பூட்டான் எல்லாமே இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா லைவ் கேம்ஸ் கூட இருக்குது இதில். கேஷினோ இந்த மாதிரி லைவ் கேம்ஸ்லாம் கூட இதில் இருக்குது. நீங்கள் எல்லாத்தையும் போய் பார்க்கலாம், போயிட்டு செக் பண்ணி பாருங்கள். நான் லிங்க் வந்து நம்மளுக்கு டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். ஸோ வீடியோ கீழே நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் லிங்க் இருக்கும். ஸோ இப்படி தான் நீங்கள் வந்து இதில் ரீசார்ஜ் பண்ணணும். ஸோ ரீசார்ஜ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா நீங்கள் மினிமம் 200 ரூபாயிலேருந்து நீங்கள் எவ்வளோ வேணாலும் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம். 50,000 ரூபாய், 60,000 எவ்வளோ வேணாலும் பண்ணிக்கலாம். ஸோ ரீசார்ஜ். ஸோ நான் இந்த ஆப் வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ யூஸ் பண்ணிவிட்டு தான் நான் உங்களுக்கு வந்து இந்த ஆப்போட இது வந்து சொல்கிறேன். ஸோ ஆப் வந்து பார்த்தோம் நான் கேரண்டி. ஸோ உங்களுக்கு எல்லா சப்போர்ட்டுமே வந்து கஸ்டமர் சப்போர்ட் வந்து கொடுப்பாங்க இந்த ஆப்லேருந்து. ஸோ இதில் நிறையா ஃபியூச்சர்ஸ் வந்து இருக்குது. ஸோ நான் எல்லாத்தையும் வந்து இப்போ நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து நான் சொல்கிறேன் தனியாக. ஸோ நீங்கள் வந்து ரீசார்ஜ் வந்து இப்படி தான் நீங்கள் பண்ணுவீங்க. பேடிஎம், ஃபோன்பே, ஜிபே எல்லாத்துலேயும் ஜிபே பண்ணிக்கலாம். ஸோ விட்ராவல் பண்ணுறது நீங்கள் இந்த மாதிரி விட்ராவல் பண்ணிக்கலாம். விட்ராவல் வந்து எப்படி நான் பேங்க் அக்கௌண்ட் ஆட் பண்ணுறது என்னங்கிற டீட்டெயிலும் சொல்கிறேன். ஸோ இது வந்து நான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்த வேலெட்டு. ஸோ நம்மளோட வின்னிங்ஸ் அமௌண்ட்லாம் பார்த்தீங்கன்னா அதில் இருக்கும். நிறைய வின்னிங்ஸ்லாம் இருக்குது. நான் வந்து போக போக உங்களுக்கு எல்லா வீடியோலையும் சொல்கிறேன். ஸோ இந்த ஆப் வந்து நீங்கள் வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஸோ இப்போ வந்து நம்ம நம்பர்ஸ் எந்த மாதிரி வந்திருக்குன்னு பார்ப்போம். ஸோ 775. ஸோ ரொம்பவே நம்ம வந்து எல்லாத்துலேயுமே நேற்று வந்து 2வை தான் ஃபோக்கஸ் பண்ணியிருந்தோம் அதிகமாக. ஸோ 2 டிஜிட்ஸ் எல்லாத்துலேயுமே 2 தான் ஃபோக்கஸ் பண்ணியிருந்தோம். இங்கே 2 2 2 மோஸ்ட்டாக 7 நம்ம எதிர்பார்க்கவே இல்லை. பட் ஆனால் 7 வந்து வந்துருச்சு. ஸோ ஜஸ்ட் மிஸ். நேற்று ரொம்பவே ரொம்பவே ஒரு எதிர்பார்க்காத நம்பர்ஸு. ஸோ ஓகே, இப்போது நமக்கு வந்து மொதல் நாள் வந்து இது மாதிரி நம்பர்ஸ் வந்துச்சுன்னா நெக்ஸ்ட் டே வந்து சூப்பராக எப்போதுமே நம்பர்ஸ் வரும். ஸோ அதே நம்ம இந்த ஒரு லாஸ்ட் வீக்கில் கூட இப்போ போன வாரம் கூட அதே மாதிரி ஒரு நம்பர் வந்துருந்துச்சு. ஸோ நெக்ஸ்ட் டே வந்து நம்ம 3 டிஜிட் வின்னிங் கொடுத்தோம். ஸோ அதே மாதிரி இந்த மாதிரி வரல அப்படின்னாலே நெக்ஸ்ட் டே சூப்பரான வின்னிங்ஸ் வரும், கெஸ்ஸிங் மாறி இருந்துச்சு அப்படின்னா. ஸோ ஓகே, எந்த மாதிரி வருதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து போர்டு நம்பர்ஸ் பார்க்கலாம். ஸோ போர்டு நம்பர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா 7 2 6. நெக்ஸ்ட் பி போர்டு பார்த்தோன்னா 8 3 2. சி போர்டு பார்த்தோன்னா 6 1 9. ஸோ நான் என்னோடய கெஸ்ஸிங்கில் இருக்க போர்டு நம்பர்ஸ் கொடுத்துருக்கேன். ஸோ உங்களுக்கு கெஸ்ஸிங்கில் எப்படி மேட்ச் ஆகுதோ அந்த மாதிரி இந்த போர்டு நம்பர்ஸ் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ அப்படி இல்லை நான் கொடுத்துருக்க போர்ட்லேயே ட்ரை பண்ணலாம். ஸோ உங்களுக்கு கெஸ்ஸிங்கில் எப்படி மேட்ச் ஆகுதோ அந்த மாதிரி இந்த போர்டு நம்பர்ஸ் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் பார்ப்போம். வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் பார்க்கறதுனால நம்ம சேனலை புதுசாக பார்க்குறோம் மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் வச்சுக்கோங்க. ஸோ உங்களுக்கு டெய்லியும் கெஸ்ஸிங் வீடியோஸ் வந்து போட்டுட்ருக்கோம், டெய்லியும் சூப்பரான வின்னிங்ஸ் வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ பழைய வீடியோஸ்லாம் பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு வந்து ஓகே அப்படிங்கிற மாதிரி இருந்தால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நம்ம சேனல் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் கொடுக்குற ஒரு சப்ஸ்கிரைபும் லைக்கும் நமக்கும் ஒரு மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, எல்லாத்துக்கும் நன்றி. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் வந்து பார்ப்போம். வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸ் பார்த்தோம் அப்படின்னா 8 6 3 9 8 6 3 9. ஆல் போர்ட் பார்த்தோன்னா 7 2. ஸோ நான் என்னோடய கெஸ்ஸிங்கில் இருக்க வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸையும் ஆல் போர்ட் நம்பர்ஸையும் கொடுத்துருக்கேன். ஸோ நம்ம வந்து டெய்லி வந்து வின்னிங்ஸ் இதில் என்ன கொடுத்துட்ருக்கோம். மோஸ்ட்லி நீங்கள் வந்து வீடியோஸ் ரெகுலராக பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு தெரியும். ஸோ நம்ம இதை பேஸ் பண்ணி தான் வந்து நம்ம வந்து இந்த 2 டிஜிட் வின்னிங், 3 டிஜிட் அந்த மாதிரிலாம் கொடுத்துட்ருக்கோம். ஸோ இதுலேருந்தே பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு 2 டிஜிட்டோ 3 டிஜிட்டோ ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ எக்ஸாம்பிள் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 86, 39, 62, 37, 98 இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு 3 டிஜிட் ட்ரை பண்ணுறவங்க 863, 732, 976, ஸோ 879 இந்த மாதிரி நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு கெஸ்ஸிங்கில் எப்படி மேட்ச் ஆகுதோ அந்த மாதிரி நீங்கள் 2 டிஜிட்டோ 3 டிஜிட்டோ ஆல் போர்டோ ட்ரை பண்ணுங்கள். ஸோ 4 டிஜிட் ஐடியா இருக்கவங்க கூட 4 டிஜிட் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ இதுலேருந்தே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மேக்ஸிமம் வந்து 2 3 2 டிஜிட் இல்லாட்டி 3 டிஜிட் கூட வின்னிங் ஆயிரும். ஸோ நீங்கள் பழைய வீடியோஸ்லாம் பாருங்கள், பார்த்தீங்கனாலே எப்படிங்கிறது உங்களுக்கு புரியும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 2 டிஜிட்ஸ் ஏபிபிசிஎஸ்சி வந்து பார்ப்போம். ஸோ ஏபிபிசிஎஸ்சி பார்த்தோன்னா 43 36 73 78 87 72, 29, 31. So என்னோடய கெஸ்ஸிங்கில் இருக்க 2 டிஜிட்ஸ் நம்பர் நான் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த 2 டிஜிட் வந்து ட்ரை பண்ணுவாங்க. எப்படியே ட்ரை பண்ணால் ட்ரை பண்ணலாம். அப்படி இல்லாட்டி ஸ்வாப் பண்ணி ட்ரை பண்ணலாம். ஸோ ஸ்வாப் பண்ணி ட்ரை பண்ணுறது ஒன்றும் கிடையாது. இப்போ 43 அப்படின்னா 34, 78னா 87, 87னா ஸோ இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். 72னா 27, அந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ உங்களுக்கு கெஸ்ஸிங்கில் எப்படி மேட்ச் ஆகுதோ அந்த மாதிரி நீங்கள் வந்து இந்த 2 டிஜிட்ஸ் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 3 டிஜிட்ஸ் வந்து பார்ப்போம். ஸோ 3 டிஜிட்ஸ் பார்த்தோம் அப்படின்னா 437, 312, 297, 392, ஸோ 649, 194, 147. ஸோ என்னோடய கெஸ்ஸிங்கில் இருக்க 2 டிஜிட்ஸ் 3 டிஜிட்ஸ் நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த 3 டிஜிட் வந்து ட்ரை பண்ணுறவங்க எப்போதுமே பாக்ஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்போ தான் நல்ல வின்னிங்ஸ் வந்து வரத்துக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. சப்போஸ் உங்களுக்கு வந்து போர்டு மாதிரி வந்தால் கூட நீங்கள் 3 டிஜிட் வந்து பாக்ஸில் ட்ரை பண்ணும்போது உங்களுக்கு நல்ல வின்னிங் கிடைக்க வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த போர்டு நம்பர்ஸ் எப்போதுமே நோட் பண்ணி பாருங்கள். இந்த வின்னிங் ட்ரிக் நம்பர்ஸையும் ஆல் போர்டு நம்பரையும். ஸோ இதுலேருந்து நமக்கு வந்து வின்னிங் மேக்ஸிமம் கொடுத்துட்டு தான் இருக்கும். நீங்கள் ப்ரீவியஸ் வீடியோஸ்லாம் பாருங்கள், பழைய வீடியோஸ்லாம் பாருங்கள், பார்த்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நெக்ஸ்ட் போர்டு நம்பர்ஸ் என்னோட கெஸ்ஸிங்கில் இருக்க போர்டில் கொடுத்துருக்கேன். ஸோ உங்களுக்கு எப்படி மேட்ச் ஆகுதோ நீங்கள் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ உங்கள் கெஸ்ஸிங்கில் மேட்ச் ஆகிற போர்டில். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் ஆல் the best. Next வீடியோவில் வந்து ஒரு சூப்பரான வின்னிங்ஸோட நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து மீட் பண்ணுவோம்.